Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது கிருஷ்ண ஜெயந்தியினுடைய சிறப்புகள் குறித்தும், கிருஷ்ண ஜெயந்தி விழா என்றைய தினம் கொண்டாட வேண்டும், எந்த நேரத்தில் கொண்டாட வேண்டும், எப்படி கொண்டாட வேண்டும் என்பது குறித்து பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். கிருஷ்ணர் அப்படின்னாலே மகாவிஷ்ணுவோட 10 அவதாரங்கள்ல மிகவும் சிறந்த போற்றுதலுக்குரிய ஒரு அவதாரம் அப்படின்னா அது கிருஷ்ண அவதாரம் தான். அந்த கிருஷ்ண அவதாரத்துல நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். அந்த விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை பார்த்துட்டு வந்துடலாம். அதாவது மகாபாரத யுத்தத்துல கிருஷ்ணரோட பங்கு மிகையானது. அதாவது மகாபாரத யுத்தத்துல கிருஷ்ணருடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதாவது கர்ணனை வந்து எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியாச்சு. இங்க பாண்டவர்கள் சைட்லேருந்து கௌரவர் சைடில் வந்து கர்ணனை தான் அன்னைக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சண்டைக்கு கிளம்பிட்டார். ஒவ்வொருத்தருடைய பெரிய ஜாம்பவானோட இழப்புக்கு பின்னாடி கிருஷ்ணரோட ஒரு விஸ்வரூப தரிசனம் இருக்கும். அதாவது துரோணர் ஆகட்டும், பீஷ்மர் ஆகட்டும், கர்ணர் ஆகட்டும், எல்லாருக்குமே தனித்தனியாக கிருஷ்ணர் வந்து தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சு அவர்கிட்ட நடந்ததை எடுத்து சொல்லி முக்திக்கு அழைப்பு விடுப்பார். அந்த மாதிரி ஒரு விஷயத்த கர்ணன்ட்டையும் விஸ்வரூப தரிசனமா காட்டுறாரு. அப்ப கர்ணன் கேட்கிறாரு, ஏன் கண்ணா எனக்கு இந்த பிறப்பு இப்படிதான் சாபமா இருக்கணுமா, என்னுடைய திறமை எப்பவுமே வெளிப்படுத்தக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். அப்ப கர்ணன் கிட்ட கிருஷ்ணன் சொல்றார், அதாவது நீ வந்து அவ்வளவு ஒரு பெரிய திறமைசாலி, உன்னுடைய வில் திறமைக்கு மிஞ்சினவ யாருமே இந்த உலகத்துல கிடையாது. உன்னுடைய புண்ணியங்களும் நீ செய்த தான தர்மங்களும் உன்னுடைய பல நூறு ஆண்டுகளுக்கும் பல யுகங்களுக்கும் இந்த உலகம் போற்றி பாடும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப ஏன் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னா, அதாவது நீ எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவன் அப்படின்னா, நானே உன்னைய சூழ்ச்சி பண்ணி தான் வீழ்த்தணும் அப்படிங்கிறதான் இந்த காலத்தினுடைய கட்டாயம். அதனால இந்த மரணத்தை நீ சுவீகரிச்சுக்கோ கர்ணா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் அவரை கன்வின்ஸ் பண்ணுவார். ஸோ கர்ணனுக்கு பாவம் எவ்வளோ ஒரு சாபமான ஒரு பிறப்பு அப்படின்னா, அதாவது நமக்கெல்லாம் வந்து மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேர் தான் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கர்ணன் விஷயத்துல இந்த 4 பேருமே துரோகத்தை தான் இழைச்சாங்க. அதாவது மாதா அம்மா வந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி பிறந்துட்டார், ஆற்றுல விட்டுட்டார். அப்பா அவர் வந்து கவசத்தை கொடுத்துட்டு அம்போன்னு விட்டுட்டாரு. அடுத்தது குருவானவர் என்னாரு, பரசுராமன் எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்துட்டு உனக்கு முக்கியமான நேரத்தில் உனக்கு அந்த கத்துண்ட வித்தை மறந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. அடுத்தது தெய்வம், யார் தெய்வமா இருக்கிறது மகாவிஷ்ணுவோட அவதார் கிருஷ்ணர். அவரும் வந்து என்ன பண்றார், சூழ்ச்சி பண்ணி தான் கர்ணனை வீழ்த்துறார். அப்படி மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேருமே துரோகத்தை பண்ணாலும் கர்ணன் இன்னைக்கும் பேரோட இருக்கார் அப்படின்னா அவர் செஞ்ச தான தர்மம் தான். ஸோ கூடுமான வரைக்கும் உதவி பண்ணணும், தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும் அப்படிங்கிறதான் பரமாத்மா வந்து கிருஷ்ணர் வந்து நம்மளோட கர்ணன் ரூபத்துல நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். அதனாலதான் கர்ணனுடைய பெயர் இன்றளவும் போற்றப்படுது. எனவே நீங்களும் கர்ணன் மாதிரி வாரி வாரி கொடுக்காட்டினாலும் முடிஞ்சதை ஒரு சின்ன உதவியாவது பிறருக்கு உபகாரம் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. அது தர்மமா மாறி உங்க தலையை காக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அதாவது இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னாலே எல்லாருக்கும் கொண்டாட்டமாயிடும். அது குழந்தைங்கள உண்மையிலே ரொம்ப குதூகலத்தோட கொண்டாடுற ஒரு பண்டிகையா அந்த கிருஷ்ண ஜெயந்தி வரும். ஆவணி மாசத்துல முதல் பண்டிகையா இது முன்னாடி நிற்கும். அதாவது வரலட்சுமி நோன்பு முடிஞ்ச உடனே கிருஷ்ண ஜெயந்தி வந்துடும். இந்த பண்டிகையை வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கோகுலாஷ்டமி அப்படிம்பாங்க, ஸ்ரீ ஜெயந்தி அப்படிம்பாங்க, ஜென்மாஷ்டமி அப்படிம்பாங்க. இப்படி 4 பேர்ல அழைக்கப்படுற இந்த பண்டிகை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து மதுரால கம்சனுடைய சிறைச்சாலையில வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது மகனா அவதாரம் பண்ணார். என்னைக்கு அவதாரம் பண்ணார் அப்படின்னா, அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கக்கூடிய அந்த ஆவணி மாதத்துல அவதாரம் பண்ணியிருக்கார், ஜனிச்சிருக்கார். அதனால தான் அவர் பிறந்த அந்த திதிய கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம், ஜென்மாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். அவர் பிறந்த அந்த நட்சத்திரத்தை, ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு கொண்டாடுறவங்கள ஸ்ரீ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். ஸோ இந்த 2 பெயருமே அவருக்கு உரித்தான பெயர் தான். இந்த ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாள்ல வருமான்னு கேட்டா பல ஆண்டுகள்ல வராது. ஒரு சில ஆண்டுகள்ல அந்த மாதிரி ஒன்னா வரும். அதாவது அஷ்டமி திதியும் இருக்கும், ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கும். அன்றைய தினம் ரொம்ப சிறந்ததா இருக்கும். இந்த ஆண்டு எப்ப வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இப்போ கோகுலாஷ்டமியினுடைய நேரத்தையும் டயத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். 26/8/2024 காலை 9:13 மணி முதல் மறுநாள் 27/8/2024 காலை 7:33 மணி வரை அஷ்டமி திதியானது அமைந்துள்ளது. எனவே கோகுலாஷ்டமி, ஜன்மாஷ்டமி பூஜை செய்பவர்கள் நாளைய தினம் மாலை 6 மணிக்கு மேல் 9 மணிக்குள் உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக உள்ளதோ அந்த நேரத்தில் அந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜையை செய்து கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தி என்று ஆலயங்களில் கொண்டாடப்படுகின்ற அந்த வைபவமானது, அதேபோல் வைணவர்கள் கொண்டாடப்படுகின்ற அந்த கிருஷ்ண ஜெயந்தி வைபவமானது ரோஹிணி நட்சத்திரத்தில் கொண்டாடுவார்கள். ரோஹிணி நட்சத்திரமானது 26/8/2024 இரவு 8:54 மணி முதல் மறுநாள் 27/8/2024 இரவு 9:13 வரை அந்த ரோஹிணி நட்சத்திரமானது இருக்கிறது. எனவே ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று நினைப்பவர்கள் 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக பூஜையை வைத்துக் கொள்ளலாம். வைணவ ஆலயங்களிலும் 27ஆம் தேதி அன்று மாலை இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஸ்ரீ ஜெயந்தி வைபவமானது நடைபெறும். எனவே இந்த 2 நாட்களுமே கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி கொண்டாட சிறந்த நாள் நேரமாகும். எனவே உங்களுக்கு எந்த நேரம் எந்த நாள் சௌகரியப்படுகிறதோ அந்த நாளில் இந்த பூஜையை வைத்துக் கொள்ளலாம். எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எப்பொழுதும் போல, அதாவது ஃபோட்டோவை வச்சு தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம் அப்படின்னா ஃபோட்டோவை வச்சு பூஜை பண்ணுங்க. இல்லைங்க ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் விக்கிரகத்தை வாங்கி பூஜை பண்ணுவோம் அப்படின்னா புது விக்கிரகத்தை அந்த குழந்தை கிருஷ்ணரை வாங்கி வச்சு பூஜை பண்ணலாம். இல்லை எங்ககிட்ட இருக்கிற பரம்பரை பொம்மை ஒன்று இருக்கும், அந்த பொம்மையை தான் வச்சு நாங்கள் பூஜை பண்ணுவோம் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ அந்த எதை பண்ணுறீங்களோ அதை எடுத்து நல்லா தொடச்சி அதுக்கு பூ போட்டெல்லாம் வச்சு நல்ல வாசனை மலர்கள்லாம் சாத்தி, அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற அந்த அலங்கார அணிகலன்கள்லாம் கிருஷ்ணருக்கு போட்டு விட்டு, சில பேர் வீட்டில் புல்லாங்குழல் மயில்லாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். அது தரையில் வைக்கக்கூடாது, ஒரு நல்ல மனையில் வச்சு அலங்காரம் பண்ணிங்க. ஸோ கிருஷ்ணருக்கு உகந்த பிடிச்ச பலகாரங்களை முடிஞ்சால் செஞ்சுங்க வீட்டில். அப்படி முடியாதவங்க கடையில் வாங்கிக்கலாம். வீட்டில் குறைஞ்சபட்சம் ஏதாவது ஒரு அவலாவது பண்ணுங்க, இல்லை ஒரு பாயசமாவது பண்ணுங்க. ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணி அதையும் சேர்த்து வச்சு சாயங்காலம் வீட்டு வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் அந்த கிருஷ்ணனுடைய பாதத்தை, குழந்தையினுடைய பாதத்தை அழகாக வரைஞ்சி வாசல்ல ஒரு மாக்கோளம் போட்டு அந்த மாக்கோளத்துக்கு காவியெல்லாம் இட்டு, முடிஞ்சவங்க தோரணம் கட்டலாம், முடியாதவங்க தப்பு இல்லை, ஒரு மாவிளை கொத்தை மட்டும் சொருவுங்க. ஸோ பூஜையை ஆரம்பித்து அந்த கிருஷ்ணர் இருக்கிற பொம்மைக்கு பக்கத்துலையும் சுவாமி ரூம்லையும் விளக்கேற்றி வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச கிருஷ்ணர் ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லாட்டினா ராமாகிருஷ்ணா கோவிந்தாங்கிற அந்த ஒரு மந்திரத்தையாவது ஒரு 11 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நைவேத்தியங்கள்லாம் நைவேத்தியம் பண்ணி தூபதீப ஆரத்தி காட்டு அந்த கிருஷ்ணருக்கு எல்லாத்தையும் படைச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அந்த கிருஷ்ணரோட அனுகிரகம் கிடைக்கும். குழந்தை வர வேண்டி நாங்கள் பூஜை பண்ணணும் எப்படி அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக உபவாசமாக இருக்கணும். நாளைய தினம் காலம்பரை குளிச்சுட்டு உங்கள் உபவாசத்தை தொடங்குங்க. அந்த நாள் முழுவதும் இளநீர், பால், பழங்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு சாயங்காலம் நான் மேற்கொண்டு சொன்ன மாதிரி அந்த பூஜையெல்லாம் பண்ணி கிருஷ்ணருடைய அந்த வெண்ணெய் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அந்த வெண்ணெயை படைக்கணும். அதனால் அந்த வெண்ணெயை படைச்சிட்டு நீங்கள் முதல்ல சாப்பிட வேண்டியது இந்த கிருஷ்ணருக்கு படைச்ச வெண்ணெயை தான். அந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு மடியை ஏந்தி அவர்கிட்ட, கிருஷ்ணர்கிட்ட, எனக்கு ஒரு சந்தான பாக்கியத்தை கொடு, உன்ன மாதிரி குழந்தை இந்த வீட்டில் தவழணும் அப்படின்னு சொல்லி மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த வருஷமே உங்கள் வீட்டில் குழந்தை வரத்தை கொடுப்பார் அந்த கிருஷ்ணர். எனவே குழந்தை வர வேண்டவங்க நாளைய தினம் இப்படி பண்ணால் ரொம்ப விசேஷமான ஒன்று. அதே போல் நவநீத கிருஷ்ணன் கோவில் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற கிருஷ்ணன் கோவிலுக்கு போய் நீங்கள் ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். சில இடங்களில் அந்த சந்தான வேணுகோபால சுவாமியா கிருஷ்ணன் குழந்தை ரூபத்தில் இருப்பார். அப்படி இருக்க கோவிலுக்கும் நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். ஸோ அப்படி இருக்க கோவிலுக்கும் நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் நாளைக்கு பண்ணினா அந்த கிருஷ்ணனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகை. ஸோ கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தை நம்ம எல்லாம் கிடைக்கணும். மகாவிஷ்ணுவோட முக்கியமான அவதாரத்தில் ஒன்று இந்த கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணரை நம்ம போற்றி பாடினா அவர் நமக்கு எல்லா செல்வ வளங்களையும் கொடுப்பார். மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்க செய்வார். எனவே அத்துணை பேரும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்பும் கொண்டாடி எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மனுடைய அருளுக்கு பாத்திரமாகபடி கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.